முருகப்பெருமானின் மயிலின் ரகசியம். மயில்களின் உருவம் ஒன்றாக இருக்கலாம், ஆனால் அவைகளுக்குள் இருக்கும் ஆத்மாக்கள் வேறு வேறு. மனிதர்களின் உருவங்கள் ஒன்றுபோல் இருக்கலாம். உருவங்களால் அவர்கள் மனிதர்கள் என்ற பெயரிலே ஒன்றுபோல் உலவுகிறார்கள். ஆனால் அவர்களுக்குள் இருக்கும் ஆத்மாக்கள் வேறு வேறு. மனிதர்கள், முருகப்பெருமான் பயன்படுத்திய மயில் இவை மட்டுமல்ல, பறவைகள், விலங்குகள் எல்லாவற்றுக்கும் இது பொருந்தும். அவற்றுக்குள் இருக்கும் ஆத்மாக்கள் வேறு. ஆத்மாவுக்கும் ஆத்மாவைப் போலவே அந்த உடலுக்குள் இயங்கிக் கொண்டிருக்கும் உயிருக்கும் அந்த உயிர் இயங்குவதற்கு உறுதுணையாக இருக்கிற உடல், இந்த மூன்றுக்கும் நுட்பமான ஒரு இணைப்பு இருக்கத்தான் செய்கிறது என்ற செய்தியோடு மயிலின் ரகசியத்துக்கு வருவோம். ஒவ்வொரு செயலுக்காகவும் முருகனுக்கு மயில் பயன்பட்டிருக்கிறது. அந்த மயில்கள் அனைத்தும் ஒரே மயில் அல்ல. ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு மயில் பயன்பட்டிருக்கிறது. உதாரணமாக, அம்மையப்பனிடம் இருந்த அதிசய மாங்கனியை பெறுவதற்காக உலகை சுற்றிய பயன்படுத்திய மயில் manthiramayil. சூரபத்மனை வதம் செய்வதற்காக வந்தார் முருகன். அப்போது இந்திரனே மயிலாக மாறி முருகனை தாங்கி வந்தார். அது devamayil. அந்த மயிலுக்குள் ஆத்மாவாக இருந்து செயல்பட்டது இந்திரன். சூரபத்மனுக்கும் முருகனுக்கும் போர் நடந்தது திருச்செந்தூர் கடற்கரையிலே. கடலுக்குள் ஓடி ஒளிந்தான், விழவில்லை வேல். மரமாக மாறி நின்றான், மரத்தை இரண்டாக பிளந்தது வேல். பிளந்து கிடந்த மரத்தை இரண்டு உயிரினங்களாக மாற்றினார் முருகன். ஒரு பாதி மயிலானது, இன்னொரு பாதி சேவலானது. ஏன் மரம் மயிலாகவும் சேவலாகவும் மாறியது என்பதற்கு ஒரு காரணம் உண்டு என்று நுட்பமாக சொல்லியிருக்கிறார்கள். மயில் தனித்துவமான பழக்கம் கொண்டது. சேவல் அப்படிப்பட்ட கட்டுப்பாடானது அல்ல. சேவல் ஒரு நாளில் பதினாறு முறைக்கும் மேல் பெட்டை கோழியோடு கூடுமாம். மயில் அப்படிப்பட்டது அல்ல. உயிரினங்கள் எப்படிப்பட்ட கட்டுப்பாட்டோடு வாழ வேண்டும் என்பதை எடுத்துரைக்கவே இப்படி செய்தார் முருகன். அப்போது உருவெடுத்து நின்ற மயில் அசுர மயில். அந்த மயிலின் ஆத்மாவுக்குள் இருந்தது சூரபத்மன் என்ற அசுரனின் ஆத்மா. ஆக முருகனுக்கு மூன்று மயில்கள் வாகனமாக அமைந்துள்ளது. அவை manthiramayil, enthiramayil, அசுரமயில். உயிரோடு உலாவரும் மயிலுக்குள் மட்டுமல்ல, கற்சிலையாக அமர்ந்திருக்கும் தெய்வ மூர்த்தங்களுக்குள்ளும் ஆத்மாக்கள் இருக்கின்றன. அதை இன்னொரு காணொளியில் காண்போம். வணக்கம்.